Hello guys, உங்களுக்கு தெரியுமா Instagram-ல இருந்து ஒரு புது அப்ளிகேஷனை லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் எடிட்டர்ஸ்க்காக வேண்டி. 6 மாதத்துக்கு முன்னாடி வந்த ஆப்பை நான் இப்போ தான் ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
மேய்க்கிறது எருமாடுல வர பெருமை.
இந்த ஆப்பில் எப்படி இருக்குது, எந்த மாதிரியான எஃபெக்ட் டெக்ஸ்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இது எடிட்டிங் ஆப்ஸ்குள்ளே சேர்க்கலாமா இல்லையான்றதை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம்.
காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி.
இந்த ஆப்போட பேர் எடிட்ஸ். எடிட்ஸ்னு ஆப்குள்ளே போய்க்கோங்க. போனதுக்கப்புறமா உங்களோட அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். இந்த இன்டர்ஃபேஸில் முதலாவதாக இருக்க நான் இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் உங்களுக்கு தேவையான ஐடியாஸை இந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான ஐடியாஸை நீங்கள் எட் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இன்ஸ்டாவில் புதுசாக ஒரு வீடியோ போட போகிறீங்க, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுறது. அடுத்தது வந்து நீங்கள் சேவ் பண்ண ரீல்ஸ் அது இது அதெல்லாம் இருக்கும். ரெண்டாவது டேப்பில் வந்து நீங்கள் பார்க்குற ரீல்ஸ் அதெல்லாம் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு தேவையான சவுண்ட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது தான் மூணாவது முக்கியமான டேப் எடிட்டிங். அதில் வந்து கேலரியை செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி கேமரா செலக்ட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. நான் கேலரியை செலக்ட் பண்ணி எனக்கு தேவையான ஃபோட்டோவை அதை எடுத்துக்கொள்கிறேன். எடுத்ததுக்கப்புறமா புதுசாக ஒரு டேப் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுதான் எடிட்டிங் டேப். இதில் வந்து நம்ம எடிட் பண்ணுறதுக்கான இதெல்லாம் இருக்குது. சாங் கிளிக் பண்ணிக்கொள்கிறேன். சாங் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான சாங்ஸை இதுலேயே வந்து இது எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் டெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். இவ்வளோ டெக்ஸ்ட் எல்லாம் இருக்குது. நிறைய டெக்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ் தான். அது மட்டும் இல்லாமல் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. டெக்ஸ்ட்டுக்கு போல்டு பண்ணுறது அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வாய்ஸ் ஓவரும் கொடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் சாதாரணமான ஒரு எடிட்டிங் ஆப்பில் இருக்க மாதிரி தான் இருக்குது. அடுத்தது வந்து எஃபெக்ட்ஸ், அதாவது டிரான்சிஷன் அது இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. ஒரு CapCut அளவில் இருந்தாலும் நார்மலான ஒரு இது இருக்குது.
அதுக்கப்புறமா எடிட் பண்ணுறதுக்கு வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டிக்கர்ஸில் இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இன்னொரு டேப்பை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கேமரா, நீங்கள் கேமரா பண்ணிக்கொள்ளலாம். ஜூமிங் அதெல்லாம் பண்ணி HD குவாலிட்டியில் வீடியோ எடுக்கணும்னாலும் வீடியோ எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக கடைசி டேப் போனீங்கன்னா நீங்கள் வந்து வீடியோஸ் போட்ட வியூஸ் அதெல்லாம் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
வாவ்!
இந்த ஆப் எடிட்டர்ஸுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இல்லையான்னு கேட்டீங்க.
எந்த பயனும் இல்லை.
அதாவது இந்த ஆப் வந்து எந்த மாதிரி கிரியேட்டர்ஸுக்கு யூஸ் ஆகும்னு சொன்னால் ரீல்ஸ் எடிட் பண்ணுறவங்களுக்கு, ட்ராவல் வீடியோ பண்ணுறவங்களுக்கு இது ஒரு தரமான ஆப்.
குணாவோட செந்தில் தான் நல்லவனோன்னு தோணுது.
ஏன் இது நான் ஒரு தரமான ஆப் ரீல்ஸ் எடிட்டர்ஸ் பண்ணுறவங்க, அது மட்டும் இல்லாமல் ட்ராவல் வீடியோ பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறேன்னு சொன்னால், ஏன்னா இதில் வந்து பேசிக்கான ஒரு டூல், அதாவது எடிட்டிங் டூலுக்கான இருக்க வேண்டிய எல்லா இதுவுமே இருக்குது. ஆனால் CapCut அளவுக்கு இருக்காண்டா இந்த ஆப் CapCutஐ ரீப்ளேஸ் பண்ணுமான்னு
நன்றி தம்பி.
நம்ம எல்லாம் ஒரே கண்ட்ரி, நமக்குள்ள எதுக்கு நன்றி?
சொன்னால் இப்போதைக்கு இல்லை. ஆனால் வந்து மெட்டாமாமா இதுக்கு அப்டேட்ஸ் கொடுத்து எல்லாமே அப்டேட் பண்ணி CapCut அளவுக்கு கொண்டு வந்தால் இது வந்து CapCutஐ ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
என்ன தேடுற?
இந்த ஆப் CapCutக்கு சேலஞ்ச் ஆகுமா ஃப்யூச்சரில் அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி எடிட்டிங் ரிலேட்டடான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக்
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.